வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல்லை அடிச்சுட்டு போயிருங்க. ஓகே, நீங்கள் நம்ம பைக் எடுத்துகிட்டு எங்கே கிளம்பியாச்சு பார்த்தீங்க அப்படின்னா, குருவித்துறை சோழவந்தான் போகிற வழியில் ஒரு சூப்பர் பிளேஸு. அது என்ன பிளேஸ்னு போக போக உங்களுக்கே தெரியும். சரி, போகும்போது அப்படியே ஒரு சின்ன ஒரு லாக் மாதிரி எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்தெல்லாம் கேப்சர் பண்ணேன். சோழவந்தான் குருவித்துறை, அதாவது லெஃப்டில் பிரிஞ்சு உள்ளே போகணும். உள்ளே போனோம் அப்படின்னா இது இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா அது ஃபால்ஸ் மாதிரி குளிக்க முடியாது, புல்லூத்து மாதிரியும் குளிக்க முடியாது. இது சிம்பிள், ரொம்ப சின்ன ஒரு பிளேஸு. வாங்க காட்டுறேன். அதாவது கீழமாத்தூர் தான் கீழமாத்தூர் தாண்டின உடனே தாண்டி போக வேணாம், அந்த பாதையிலேயும் ஒரு போர்டு இருக்கும், மேலமாத்தூர் அப்புறம் காமாட்சிபுரம் சொல்லி ஊர் போட்டு லெஃப்டில் ரோடு பிரியும். இப்போ நான் போயிட்டுருக்க ரோடு தான் அந்த ரோடு, காமாட்சிபுரம் போகிற ரோடு. காமாட்சிபுரம்ன்ற ஒரு போர்டு வரும். அதுக்கு முன்னாடி லெஃப்டில் வந்து ஒரு மண் ரோடு கட்டாகி போகுங்க. இந்த மாதிரி, அதாவது தார் ரோடு தான், பாதி தார் ரோடு, அதுக்கப்புறம் மண் ரோடு வரும். தார் ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து தான் போக வேண்டியிருக்கு போல். அதெல்லாம் தாண்டி வந்தீங்க அப்படின்னா லெஃப்ட் ரைட் சைடு ஒரு கட்டாயி ஒரு மண் ரோடு உள்ளே போகும். உள்ளே போனோம் அப்படின்னா ஒரே ரோடு தாங்க, சிங்கிள் ரோடு, வண்டி மட்டும் தான் போக முடியும். அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும். சிம்பிளான ஒரு இடம் தான் இது. வந்து நீங்கள் என்னடா இங்கே கூட்டம் வந்திருக்கியான் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இங்கே இருக்க தண்ணியை குடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இங்கே வந்து தண்ணி குடிச்சே தீர்வோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்துடுவோம். அந்த ஒரு ஒரு அண்ணி தண்ணி குடிச்சிருக்காரு பாருங்கள். ஒரு அண்ணன் வந்து காலில் வந்து கிண்டிக்கிட்டு இருக்காரு அந்த தண்ணியை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ கிண்டினாலும் இது வந்து தூசி ஆகாது, புழுதி ஆகாது. அந்த அளவுக்கு ஒரு சுத்தமான தண்ணி. இதுவும் நாகமலையில், அதாவது நாகமலை இருக்கு இல்லையா, அங்கேருந்து தான் தண்ணி வருது, ஊற்று மாதிரி வருது, சூப்பராக இருக்கும். இது பேர் காக்கா ஊற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத் இடத்தோட பேர் காக்கா ஊற்று. நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து தண்ணி குடிச்சிட்டு போங்க. செம்மையான டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியை கலங்கப்படுத்தாமல் நீட்டாக குடிச்சிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.